ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது மிளகாய் செடிங்க. எங்கள் வீட்டில் இருக்குது பாருங்களேன். அடுக்கு அடுக்காக எப்படி அழகாக கொத்து கொத்தாக நிறைய பூ வச்சுருக்குங்க. நிறைய பிஞ்சும் இறங்கியிருக்கு. இதை வச்சு உங்களுக்கு ஒரு குட்டி கதைங்க. மதுராபுரி அரசர் அசோகவர்மருக்கு அன்னைக்கு பிறந்த நாளுங்க. பிறந்த நாளை பார்க்கறதுக்காக ஆசை ஆசையாக ஊர் பொதுமக்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்கங்க. அவரை புகழ்ந்து பாராட்டி பாடுறதுக்கு பல புலவர்கள் வந்திருக்காங்க அரசவைக்கு. ஒரு புலவர் அரசரை ரொம்ப அழகாக பாராட்டி பாட்டெல்லாம் பாடி பரிசு வாங்க போனாருங்க. அவர் பாடின பாடல் அரசருக்கு மிகவும் பிடிச்சிருச்சிங்க. அவருக்கு ஆயிரம் பொற்காசுகள் வச்சு பரிசு வழங்குறாருங்க அரசர். ஆனால் ஒரு விஷயம் செஞ்சாருங்க அரசர். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டில் ஆயிரம் பொற்காசுகளும் ஒரு தட்டில் செக்க செவந்த சிவப்பு மிளகாய்கள் ஒரு தட்டு நிறையாவும் வச்சு, புலவரே உமக்கு எந்த பரிசு பிடித்திருக்கிறதோ அந்த பரிசை நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க அரசர். புலவர் ரொம்ப குழம்பி போயிட்டாருங்க. அவர் ஆயிரம் பொற்காசுகளையும் அந்த செக்க சிவந்த பழுத்த மிளகாயையும் மாற்றி மாற்றி பார்க்குறாருங்க. அப்போ திடீர்னு சபையில் ஒரு வியப்பான விஷயம் நடந்துச்சுங்க. அது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இந்த கதையோட முடிவு என்னன்னு. அடுத்த வீடியோவில் அந்த கதையோட முடிவை உங்களுக்கு நான் சொல்கிறேங்க, அது என்ன முடிவுன்னு. நிறைய பேருக்கு இதோட முடிவு என்னன்னு தெரிஞ்சிருக்கலாம். தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் முடிவு உங்களுக்காக காத்துட்ருக்கு. நல்லா கவனமாக பாருங்கள். our village plant சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்காக புது புது வீடியோக்கள் நிறைய போட காத்துட்ருக்கேங்க. கொஞ்சம் சீரியஸாக சொல்கிறேங்க, கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஏன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணாதான் அடுத்தடுத்த வீடியோ எப்படி புதுசு புதுசாக ட்ரை பண்ணி போடலான்னு எனக்கு ஒரு ஐடியா வருங்க. நீங்கள் யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, எனக்கு ஒன்றும் ஐடியா வரவே மாட்டேங்குதுங்க. செடியை பாருங்களேன், எவ்வளோ அழகாக கொத்து கொத்தா குட்டி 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 மிளகாய் இருக்குது பாருங்களேன். அழகாக இருக்குல்ல? வெள்ளை வெள்ளை பூக்கள், சூப்பர் பூக்கள் பாருங்களேன். மல்லிப்பூ மாதிரியே அழகாக இருக்குது பாருங்க. our village plant சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவோட முடிவையும் தெரிஞ்சுக்கலாம். பாய்.